உலகத்தில் ஒரு ஆடம்பரமான உணவும் அதே சமயம் அந்த உணவு உயிரை எடுக்கவும் செஞ்சுருக்குங்க. பெரும்பாலான இடத்துல இந்த ஃபுட்டை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் அந்த உணவை சமைக்கவே கூடாதுன்னு பேனும் பண்ணியிருக்காங்க அந்த நாட்டு கவர்மெண்ட்டு. ஆனாலும் ஜப்பானில் இருக்க ஒரு சில ரெஸ்டாரண்ட்லேயும் இந்த உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டால் சீனாலையும் கொரியாலையும் அந்த ஃபுட்டு தான் ரொம்பவே ஃபேமஸாகவும் ஓடிட்டுருக்கு. அந்த வகை உணவு தான் ஃபுகு, அதாவது பஃபர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லப்படுற இந்த வகை மீன்களோட உணவு தான் மிகவும் ஆடம்பரமான உணவும் அதே சமயம் உயிரையும் எடுக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபிஷ்ஷை முறையாக கையாளுறதும் வெட்டுறதும் சமைக்கிறதும் ஒரு செஃப்பு 3ல இருந்து 5 வருஷம் ட்ரைனிங் இருக்கணும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த 3 வருஷம் அப்ரண்டிஸாக வேலையும் பார்க்கணுமாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்னு நிறைய எக்ஸாம் இருக்குது. அதில் எல்லாத்துக்குமே பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் லைசன்ஸே தருவாங்க. இந்த பஃபர் மீனில் டெட்ரோடாக்சின்னு சொல்லப்படுற நச்சுத்தன்மை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நச்சுத்தன்மை பாய்சனை விட 1200 மடங்கு விஷத்தன்மை வாய்ந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மீனோட கண், குடல், கல்லீரல்னு அது எல்லாத்தையுமே வெட்டி எடுக்கணும். அதை தனியாக ஒரு பேண்டில் போட்டு அதை ஃபுல்லாகவே எரிச்சிருவாங்க. ஏன் எரிக்கணும்னா அதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, அந்த மீனோட கண், தோல் முதற்கொண்டு எல்லாமே ஒரு விஷத்தன்மை வாய்ந்ததுங்க. அதை யாருமே சாப்பிடக்கூடாதுன்னு தான் அவங்க ஒரு பேனில் போட்டு எரிக்கவும் செய்கிறாங்க. அதை மீறியும் யாராவது ஒரு துளி சாப்பிட்டா கூட அவங்களுக்கு மரணம்தான். ஆனால் ஜப்பான் நாட்டில் இருக்க மக்கள் பல வருஷமாக இதை ஒரு உணவாக உண்ணுட்டு தாங்க இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்காங்க. அதனால் அங்கே அவங்க எந்த தடையும் விதிக்கலை. ஆனால் 1958 இருந்து பஃபர் மீன் சாப்பிட்ட 168 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட்டு இந்த ஃபுட்டை தடையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைசன்ஸ் இருக்கிறவங்களை தவிர வேறு யாருமே அந்த மீனை சமைக்கக்கூடாதுன்னு அரசாங்கமும் தடையும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மீன் பிடிக்க போனால் அரசாங்கம் நியமித்த ஆட்கள் கிட்ட தான் அந்த வகை மீனை ஒப்படைக்கணும்னு அவங்க ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வகை கொடிய மீன் இப்போ வரைக்குமே நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லைங்க. அப்படியுமே நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஆடம்பர உணவுக்கு பணத்தை கொடுக்கலாமே தவிர உயிரை கொடுக்க முடியாது.